அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து புகழும் அகிலங்களை எல்லாம் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் தினமும் இந்த மகரிபுடைய தொழுகைக்கு பிறகு ரஜபு மாதமும் முஸ்லிம்களும் என்ற தலைப்பின் கீழ் பல்வேறு செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் அழைத்து செல்லப்பட்டு அங்கிருந்து விண்ணுலக பயணம் மேற்கொண்டார்கள் என்ற விவரங்களை நாம் சென்ற சில தினங்களாக நாம் பார்த்து வருகிறோம். அதிலே முதலாவதாக பைத்துல் முகத்தஸிலிருந்து விண்ணுலக பயணம் சென்று முதல் வானத்தில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்தார்கள். அவர்கள் மிக அழகான முறையில வரவேற்று என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்ததை நாம் பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது வானத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்வதற்கு என்ன செய்றாங்க, தட்டுகிறார்கள். அப்போது அங்கிருந்து என்ன பதில் வருகிறது என்று சொன்னால், யார் என்று வினவப்படுகிறது. அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்று பதிலளித்தார்கள். உங்களுடன் இருக்கக்கூடியவர் யார் என்று கேட்கப்படுகிறது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று என்ன செய்யப்படுது, பதில் சொல்லப்படுகிறது. இவர் வருவதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளதா என்று கேட்கப்படுகிறது. ஆம் என்று என்ன செய்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொல்றாங்க. அப்ப உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும், அவரது வருகை மிக நல்வருகை என்று சொல்லப்பட்டது. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, இரண்டாவது வானத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரர் அல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் சகோதரர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரெண்டு இறை தூதர்களை என்ன செய்றாங்க, பார்க்கிறாங்க. ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் இருக்கிறாங்களா இல்லையா, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் என்ன செய்றாங்க, பார்க்கிறாங்க. அவர்கள் என்ன செய்றாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சகோதரரும் நபியும் ஆகிய உங்களுக்கு நல்வரவு உண்டாகட்டும் என்று சொன்னார்கள். இப்படி அவர்களுடைய சந்திப்பு இரண்டாவது வானத்தில் என்ன செய்யப்படுது, சந்திப்பு நடைபெறுகிறது. முதல் வானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கிறார்கள். இரண்டாவது வானத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் என்ன செய்றாங்க, பார்த்தாங்க.
அதுக்கு அடுத்து மூன்றாவது வானத்திற்கு என்ன செய்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து செல்கிறார்கள். அங்கும் என்ன செய்யப்படுகிறது, முன்னாடி கேட்ட மாதிரி என்ன செய்து வந்திருக்கக்கூடியவர் யார், அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறதா என்ற செய்தியை எல்லாம் என்ன செய்றாங்க, கேட்கிறாங்க. அதற்கு பதிலளிக்கப்படுகிறது. பதிலளிக்கப்பட்ட முடிந்தது என்ன செய்றாங்க, அங்க மூன்றாவது வானத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்திப்பு நடைபெறுகிறது. முன்னாடி உள்ள நபி மாதிரி என்ன செய்றாங்க, உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும் என்று என்ன செய்றாங்க, சகோதரரும் நபியுமாகிய உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரவேற்றது என்ன செய்த இந்த ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது. பிறகு நான்காவது வானத்திற்கு என்ன செய்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து செல்லப்படுகிறார்கள். அங்கும் என்ன செய்யப்படுகிறது, உங்களுடன் இருக்கக்கூடியவர் யார் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல கேட்கப்படுகிறது. முகமது என்று பதிலளிக்கிறார். உங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற செய்தியும் என்ன செய்யப்படு கேட்கப்படுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்றாங்க, ஆம், அனுமதி பெற்று நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னதும் என்ன செய்றாங்க, அங்க நான்காவது வானத்துல இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்கிறார்கள். இந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பெரிய வரலாறுகள் என்ன செய்யப்படல, குர்ஆன்ல சொல்லப்படல. ஆனா சூரத்து மரியத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சித்திக்கன் நபியா, உண்மை ஆளரா இருந்தாரு என்று அல்லாஹ் என்ன செய்றான், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்கிறார். ஆனால் பெரிய வரலாறுகள் என்ன செய்யப்படல. மற்ற மற்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு மாதிரி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு மாதிரி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு மாதிரி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு பெரிய வரலாறு சொல்லப்படலை. ஆனாலும் கூட அவரும் என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு நபியாக திருமறை குர்ஆன்ல பெயர் சொல்லப்பட்ட ஒரு நபி. அப்படிப்பட்ட இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்றாங்க, நான்காவது வானத்துல கண்டார்கள் அப்படிங்கிற செய்தி நீங்க புகாரில நீங்க பாத்தீங்கன்னா 3607வது செய்தியா இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மாலிக் பின் சஹசா என்று சொல்லக்கூடிய சஹாபி என்ன செய்றாங்க, இந்த சம்பவத்தை அறிவிக்கிறாங்க. அதே மாதிரி முஸ்லிமிலும் என்ன செய்யப்படுது, 259வது செய்தியாக இந்த வரலாறு சொல்லப்படுகிறது. பிறகு என்ன செய்றாங்க, ஐந்தாவது வானத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அழைத்து செல்லப்படுகிறார்கள். அங்கும் இதே கேள்விதான். ஏன்னா உங்களோட வந்திருக்கவர் யாரு, ஜிப்ரீலே தெரியும் அவங்களுக்கு, ஆனா உங்களோட வந்திருக்கக்கூடியவர் யார் அப்படிங்கிற செய்தி கேட்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகமது வந்திருக்கிறாங்க, அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறதா? ஆம் அப்படின்னா அவர் என்ன செய்றாரு, உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும், அவரது வருகை மிக நல்ல வருகை என்று சொல்லப்பட்டது. அங்க என்ன செய்றாங்க? நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள். பிறகு என்ன பண்றாங்க? ஆறாவது வானத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். அங்கும் என்ன செய்யப்படுகிறது? இதே கொஸ்டின் தான். வந்திருக்கக்கூடியவர் யாரு? அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னா என்ன செய்யுது? ஆம், அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும் அப்படிங்கும் போது அங்க என்ன செய்றாங்க? ஆறாவது வானத்துல நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்ன செய்றாங்க? பார்க்கிறாங்க. அவரிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்றாங்க. அப்ப சகோதரரும் நபியுமாகிய உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அவர்களை கடந்து சென்ற போது அவர்கள் அழுதார்கள். இத்தனை நபியை பார்த்தாங்கல்ல, இத்தனை நபியை பார்க்கும்போது என்ன செஞ்சாங்க? சந்தோஷமா உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும் அப்படின்னு சொன்னாங்க, போயிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கும் போது மட்டும் என்ன செய்றாங்க? சலாம் சொல்கிறார்கள். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்றாங்க? அழுகிறார்கள். அப்போது கேட்கப்பட்டது, ஏன் அழுகிறீர்கள் என்று சொல்லும்போது, இறைவா, என் சமுதாயத்தினரில் சொர்க்கம் புகக்கூடியவர்களை விட அதிகமானவர்கள் எனக்கு பிறகு வரக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துகள் என்ன செய்வாங்க? சொர்க்கத்திற்கு போவார்கள் அப்படிங்கிற செய்தியை பதில் யார் சொல்றார்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் சொல்றார். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியது என்னன்னு சொன்னா, இந்த உலகத்துல அனுப்பப்பட்ட பெரிய சமூகம் இருக்கு பாருங்க, அதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயத்துக்கு முன்னாடி யார் அப்படின்னா பனு இஸ்ரவேலர்கள் தான். அதுலதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் வராங்க. அந்த பிரிவினர்கள் தான் இந்த உலகத்துல என்ன செஞ்சாங்க? 72 கூட்டமா முஸ்லீம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே முஸ்லீம், அல்லாஹ்வை ஏத்திருக்கிறோம், நபிமார்களை ஏத்திருக்கிறோம் சொல்லக்கூடியவர்கள் 72 கூட்டமாக பிரிந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்லிட்டு சொல்றாங்க, என்னுடைய உம்மத்தார் அதை தாண்டி ஒரு கூட்டம் 73 கூட்டமாக என்னுடைய சமுதாயம் பிளவுபடும். பிளவுபட்டு கொண்டிருக்கா இல்லையா? தௌஹீத் ஜமாத்துன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு ஏராளமான பிரிவுகள், சுன்னத்து ஜமாத்துன்னு சொல்லிக்கிட்டு ஏராளமான பிரிவுகள், ஒன்று ரெண்டு பிரிவு இல்லை. அவன் எப்படி பிளவுபட்டு கொண்டேதான் இருக்க இருக்க குறையுதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல. இந்த வருஷம் 4 பிரிவுன்னு சொன்னா அடுத்த வருஷம் 5 ஆகும், 6 ஆகும், இப்படி பிளவுபட்டு அப்படிதான் போகும். இது இறைவனுடைய நியதி. அதை நம்ம என்ன செய்ய முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. வருத்தப்படத்தான் என்ன செய்யலாம், முஸ்லீமா இருக்கிறோம், நமக்கு மத்தியில ஒற்றுமை இல்லை அப்படின்னு பேசப்படுதே ஒழிய, தேர்தல் வந்துட்டு என்ன செய்யுது, ஆளுக்கு ஒரு சீட்டுக்காக பிரிஞ்சுக்கிறாங்க. தேர்தல் வர வரைக்கும் இந்த குற்றச்சாட்டு தௌஹீத் ஜமாத்து தான் என்ன செய்யுது, பிளவுபடுத்துது மக்களை. சரி, தௌஹீத் ஜமாத்து பிளவுபடுத்துது இல்ல, சுன்னத்து ஜமாத்தை நீங்களாவது ஒற்றுமையா இருக்கணும்ல.
இல்ல, அங்கேயும் 68 பிரிவு. தேர்தல் எலெக்ஷன் அறிவிச்சாலே ஆளுக்கு ஒரு பக்கம் திக்கால திக்காலிக்கிறாங்க. புரியுதா இல்லைங்களா? இப்படி ஒரு சூழல், இது இயல்பு, மனிதனுடைய இயல்புன்னு வச்சுங்களேன், இன்னும் பிரியும். அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய சமுதாயத்துல 73 கூட்டங்களாக பிரியும், அதுல ஒரே ஒரு கூட்டம் தான் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய கூட்டம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பதிலும் சொல்லி போட்டாங்க. யார் அப்படின்னா, மா அன அலைஹி யௌமல் அஸ்ஹாபி, இன்றைய தினத்துல நானும் என்னுடைய சஹாபாக்களும் எந்த தீனில நாங்க இருக்கிறோமோ அதை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. இதை வச்சுட்டு என்ன செய்றாங்க, எல்லாரும் அந்த கூட்டம் நாங்க தான், தௌஹீத் ஜமாத்து நாங்க தான், சுன்னத் ஜமாத்து நாங்க தான். சரி, யாரு அல்லாஹ்வுக்கு தெரியும், அந்த புரிதல் இல்லை, அந்த மேட்டருக்கு வரல. அப்ப அந்த அளவுக்கு ஏன் அழுகுறாங்க அப்படின்னு சொன்னா, அதிகமான கூட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாடி தான் இருக்கும். இதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமையில ஒரு கூட்டம் ஒரு நபிமார்கள் வருவாங்களாம், ஆயிரக்கணக்கான மக்கள். இன்னொரு கூட்டம் வருவாங்களாம், லட்சக்கணக்கான மக்கள். இன்னொரு கூட்டம் வருவாங்க, நூற்றுக்கணக்கான கூட்டத்தில் வருவாங்களாம். இன்னொரு நபி வருவாங்களா, ஒன்று ரெண்டு பேர் முன்னாடி வருவாங்களாம். சில நபிமார்கள் வருவாங்களா, அவங்க மட்டும் வந்திருப்பாங்க. ஏப்பா உங்களுடைய பின்பற்றவர்களா இங்க யாருமே பின்பற்றல. உதாரணத்துக்கு நீங்க சூரத்தில் யாசீனை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 36வது அத்தியாயம் ஆரம்பத்திலேயே அல்லாஹ் சொல்றான், ஒரு கிராமத்திற்கு 3 இறை தூதர்களை அனுப்பினோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒரே ஒரு ஊருக்கு, ரொம்ப அற்பமான சொற்பமான மக்கள் தொகை கொண்ட ஒரு ஊருக்கு 3 இறை தூதர்களை அனுப்பியும் ரிசல்ட் என்னன்னா ஒரே ஒரு ஆள் தான் ஏத்துக்கிட்டார். 4 பேரை சேர்த்து அந்த சமுதாயம் கொண்டுட்டாங்க. அதுக்கப்புறம் யாரும் என்ன செய்யல, ஏத்துக்கல. அந்த ஒரு ஆளும் மறைமுகமா தான் ஏத்துக்கிட்டார். சுன்னத்து ஜமாத்து மாதிரியே வாழ்ந்துட்டு தௌஹீத்வாதி மாதிரி இருந்தார். அப்படி இருந்தார் அவர். கடைசியில அந்த 3 நபியை கொல்ல போறாங்கன்னு தெரிஞ்சோன்னு வெளியே வர்றாரு. நானும் ஜாத்துக்காரன் தான், 4 பேர் போட்டு தந்தாங்க. அப்ப அவங்களுடைய பெயர்லாம் சொல்லப்படல. அப்ப 3 இறை தூதர் வந்து இருப்பாங்க, அவருக்கு பின்னாடி யார் இருப்பா? ஒரே ஒரு ஆள் தான் ரிசல்ட். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்ச, அல்லாஹ் செஞ்ச ஒரு பெரிய அருள் என்னன்னா, நம்ம தான் அதிகமான கூட்டமா இருக்கோம். எல்லா சமுதாய உலகத்துல தோன்றிய சமுதாயங்கள்லாம் கியாமத்து நாள்ல நிற்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயமாகிய நாம தான் அதிகமான கூட்டமா நிற்கும். அதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, துஆ தான் செஞ்சிருக்கிறாங்க. சரி, அதுக்கு அடுத்து 7வது வானத்திற்கு என்ன செய்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அங்கே என்ன செய்யப்படுது, இது போன்ற கேள்வி கேட்கப்படுகிறது. 7வது வானத்திற்கு தான் யாரை பார்க்கிறா?
என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்களில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை சொல்லும் பொழுது கூட என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கம் அப்படின்னாங்க. அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு இறை தூதர், இந்த உலகத்தில் வாழும்போது அதிகமான அளவு சோதிக்கப்பட்ட ஒரு இறை தூதர், இந்த உலகத்தினுடைய சுகத்தை அனுபவிக்காமலேயே மறைந்து போனவர். நம்ம அனுபவிக்கிற சுகத்தெல்லாம் கம்பேர் பண்ணணும்னு சொன்ன அவரெல்லாம் ஒண்ணுமே அனுபவிக்கல, அப்படிதான் இறந்து போனாங்க. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான், மறுமையில மிகப்பெரிய ஒரு தர்ஜா அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்க இருக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லும் பொழுது ஹலீலுல்லாஹ், என்னுடைய நண்பர்கள். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி நபிகள், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவராக இருந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்றாங்க, ஏழாவது வானத்தை சந்திக்கிறாங்க, சலாம் சொல்றாங்க, உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும் அப்படின்னு சொன்னார்கள். பிறகுதான் என்ன செய்றாங்க, பைத்துல் மஅமூர் என்று சொல்லக்கூடிய பாக்கியம் நிறைந்த ஒரு இறை இல்லம் அங்கே கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள். அங்கிருந்து தான் என்ன செய்யப்படுது, அல்லாஹ்விடத்துல சில உரையாடல்கள் நடைபெறுகிறது. அதே மாதிரி சொர்க்கம் எடுத்து காட்டப்படுகிறது, நரகம் எடுத்து காட்டப்படுகிறது. இதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து வந்தார்கள். இது புகாரியில 3207வது செய்தியான செய்தி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த பைத்துல் மஅமூர்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாய்ந்த வண்ணம் இருந்தார்கள், அங்கேயும் எடுத்து காட்டப்படுகிறார்கள். இந்த செய்தி முஸ்லிம்ல 259வது செய்தியாக இடம்பெறுவதை பார்க்கிறோம். மேலதிக விவரங்களை இன்ஷா அல்லாஹ் சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.